கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமுள்ள நாமத்தினாலே உங்களை யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. இன்றைக்கும் ஆண்டவர் நம்மோடு கூட அழகான கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் உங்களோடு கூட பேசுகிற தேவனுடைய வார்த்தை, ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான். ஆமென். ஆண்டவர் கொடுக்கிற அந்த வார்த்தையை கவனமாய் படிப்போம், கேட்போம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே ஆண்டவர் இந்த வார்த்தை சொல்றாரு, ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான். ஹல்லேலூயா. நான் அவன் தேவனாய் இருப்பேன், அவன் என் குமாரனாய் இருப்பான். ஹல்லேலூயா. ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க எல்லாரும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள். அதனால்தான் இன்னைக்கு ஆண்டவர் இந்த வார்த்தை மூலமா உங்களோடு பேசுகிறார். இன்னைக்கு எத்தனை பேர் தோல்வியோட நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, பிரச்சனையோட பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள். ஒருவேளை நீங்கள் அநேக தோல்விகளை நீங்கள் சந்தித்து இருக்கலாம். என் வாழ்க்கையில ஜெயமே இல்லை என்று நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். ஹல்லேலூயா. நீங்கள் ஜெயம் கொள்வீர்கள். அந்த ஆண்டவர் சொல்றாரு, ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஹல்லேலூயா. என் வாழ்க்கையில தோல்வியே பார்த்து கொண்டிருக்கிறேன், என் வாழ்க்கையில ஜெயமே இல்லை, எதுக்கு இந்த வா- ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு நீங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள். ஹல்லேலூயா. நீதிமொழிகள்ல இருபத்தி ஓராவது அழகா சொல்லுகிறது, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தராலே வரும். ஹல்லேலூயா. குதிரை யுத்த நாளுக்கு அது ஆயத்தமாக்கப்பட்டு இருக்கிறதா.
ஆனா ஜெயமோ கர்த்தரால் வரும். உன் வாழ்க்கையிலே தோல்வியே பார்த்து கொண்டிருந்த உன் வாழ்க்கை இன்னைக்கு ஆண்டவர் ஜெயமாய் உன் வாழ்க்கையில வரப்போகிறது. ஹல்லேலூயா. வாழ்க்கை ஜெயமாய் உன் வாழ்க்கை வரப்போகிறது. ஹல்லேலூயா. ஆமென். தோல்வி பார்த்த உன் வாழ்க்கை இனிமேல உன் வாழ்க்கையில ஜெயம் கர்த்தராலே வரும். ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியர் சபைக்கு எழுதுகிற பாருங்க, ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரத்திலே ஐம்பத்தி ஏழாவது வசனத்திலே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நமக்கு ஜெயம் கொடுக்கிற கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று செலுத்துறார். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. என் வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதம் செய்ய போறாரு என்று ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு துதி துதிச்சு ஆராதிங்க. அப்படி நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துங்க. உங்க வாழ்க்கையில ஜெயத்தை நீங்க பார்ப்பீர்கள். ஹல்லேலூயா. தோல்வியே பார்த்து கொண்ட உங்க வாழ்க்கையில ஜெயத்தை நீங்க பார்ப்பீர்கள். அற்புதத்தை நீங்க பார்ப்பீர்கள். ஹல்லேலூயா. நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு நம்மோடு இருக்கிறார். கவலைப்படாதீங்க, நம் ஆண்டவர் ஜெயம் கொடுக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில பிசாசு எதெல்லாம் ஜெயம் கொள்ளாம அடைக்கப்பட்டு அடைக்கப்பட்டானோ அதையெல்லாம் இயேசுவின் நாமத்திலே இன்றைக்கு ஜெயம் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. ஜெயம் கொள்ளுகிற தேவனுடைய ஆலயத்திலே அவனை நான் தூணாக்குவேன். நீங்க ஜெயம் கொண்டா தேவனுடைய ஆலயத்துல உன்னை தூணாக்க கர்த்தர் நிறுத்துவார். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் ஜெயம் கொள்ளணும். பிசாசோட எதிர்த்து நிற்கணும். அவனோடு போராடணும். ஆமே. இந்த உலகத்துல நீங்க ஜெயம் கொண்டாதான் அவனைத்தான் கர்த்தர் தூணாக்குவார். ஹல்லேலூயா. தோல்வியே பார்த்து கொண்டிருந்தா நம்முடைய வாழ்க்கையில முன்னேற முடியாது. நம்ம ஜெயம் கொள்ளணும். நம்ம எல்லாரும் ஜெயிக்க பிறந்தவர்கள். ஆண்டவர் கல்வாரி சிலுவையிலே நமக்காக அவர் ஜெயம் கொண்டு எழுந்தார். தானியேலுடைய வாழ்க்கையிலே அவன் ஜெயிக்க பிறந்தானா இருந்தான். அவனுடைய வாழ்க்கையில எல்லாம் ஜெயமாய் காணப்பட்டது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவர் அதை தான் சொல்லிக் கொடுக்கிறார். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஆனால் கத் ஜெயமோ கர்த்தராலே வரும்.
இன்னைக்கு உன் வாழ்க்கையில என்னென்ன இது நடக்காது இது நடக்காதுன்னு நீங்க நினைச்சீங்களோ, இன்னைக்கு இயேசுவின் நாமத்திலே உங்களுக்கு அதெல்லாம் ஜெயமாக நடக்கும். ஹல்லேலூயா. அது ஜெயமாக நடக்கும் என்று இயேசுவின் நாமத்தை சொல்லுகிறேன். ஆண்டவர் இன்னைக்கு இந்த வார்த்தை மூலமா நம்மோடு கூட அழகாக சொல்லுகிறார், ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் அவன் சுதந்தரித்துக் கொள்ளுவான். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார் இன்றைக்கு, என் அன்பு தெய்வ பிள்ளையே, நீ என்ன பிரச்சனையோட நீ பார்த்து கொண்டிருக்கிற? என் வாழ்க்கையில் எல்லாமே தோல்வியே நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கையில பிசினஸ் எல்லாம் தோல்வியா இருக்கு, என் குடும்பத்தில் எல்லாமே தோல்வியா இருக்கு, கண்ணீரோட வேதனையோட நான் இருக்கிறேன் என்று நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், என் அன்பு சகோதரனே, நீ ஜெயம் கொள்ளுகிறவன், நீ ஜெயிக்க பிறந்தவன். ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு கல்வாரி சிலுவையிலே அவர் வெற்றி சிறந்தார், நீயும் வெற்றி சிறந்தவன். அதனால்தான் ஆண்டவர் சொல்றார், உன்னை பார்த்து ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் அவன் சுதந்திரித்துக் கொள்வான். அது மாத்திரல, நான் அவன் தேவனாய் இருப்பேன், அவன் என் குமாரனாய் இருப்பான். ஜெயிக்கிறவன் தாங்க ஏசப்பாவோட பிள்ளை, அவனுக்கு தான் தேவனாய் இருப்பாரு. ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு தான் தேவனாய் இருப்பாரு, அவன் தான் என் குமாரனாய் இருப்பான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அதனால என்ன, இன்னைக்கு இந்த வார்த்தையை கவனமாய் நாம கேட்போம், இந்த வார்த்தையின்படி நடப்போம். உங்க வாழ்க்கையில நிச்சயமா ஜெயத்தை பார்ப்பீர்கள், நீங்கள் ஜெயிப்பீர்கள், வெற்றி பெறுவீர்கள். இயேசுவின் நாமத்திலே உங்களை ஆசீர்வதித்து உங்களை கர்த்தர் நடத்துவாராக. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.